அம்பேத்கரை இழிவாக பேசிய அமித்ஷாவை கண்டித்து கிள்ளை பேரூரில் வழக்கறிஞர் கிள்ளைரவிந்திரன் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கடலூர் மாவட்டம் கிள்ளை பேரூரில் இன்று கிள்ளை பேரூர் கழக செயலாளரும் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான வழக்கறிஞர் கிள்ளைரவிந்திரன் அவர்கள் தலைமையில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை நாடாளுமன்ற அவையில் இழிவாக பேசிய அமித்ஷாவை கண்டித்து கிள்ளை கடைவீதி மெயின் ரோட்டில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் சிலை முழுவதையும் கழுவி சுத்தம் செய்து மாலை அணிவித்த பிறகு அமித்ஷாவை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. உடன் கழக நிர்வாகிகள் மற்றும் கழக தொண்டர்கள், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்திய
அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்திய
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்,
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
மானங்கெட்ட அமித்ஷாவே,
மானங்கெட்ட அமித்ஷாவே,
வெக்கங்கெட்ட அமித்ஷாவே,
வெட்கங்கெட்ட அமித்ஷாவே,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கொலைகாரன் அமித்ஷாவே,
கொலைகாரன் அமித்ஷாவை,
அம்பேத்கரை அவமானப்படுத்திய
அம்பேத்கரை அவமானப்படுத்திய,
அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்திய
அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்திய
அமித்ஷாவே பதவி விலகு,
அமித்ஷாவே பதவி விலகு,
அமித்ஷாவே பதவி விலகு,
அமித்ஷாவே பதவி விலகு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
திமுகவின் ஆர்ப்பாட்டம்,
திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
திமுகவின் ஆர்ப்பாட்டம்,
திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம், கொலைகாரன் அமித்ஷாவே,
அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம். கொலைகாரன் அமித்ஷாவை,
கொலைகாரன் அமித்ஷாவே,
கொலைகாரன் அமித்ஷாவை,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
பொது வெளியில் மன்னிப்பு கேள்,
பொது வெளியில் மன்னிப்பு கேள்.
சட்டம் தந்த அம்பேத்கரை,
சட்டம் வகுத்த அம்பேத்கரை,
சட்டம் தந்த அம்பேத்கரை
சட்டம் தந்த அம்பேத்கரை
அவமானப்படுத்திய அவமானப்படுத்திய அமித்ஷாவே
அமித்ஷா அவமானப்படுத்திய அமித்ஷாவை
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவே மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவே மன்னிப்பு கேள்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம்.
அரசியல் அமைப்பை பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம்.
அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
பாஜகவை நிராகரிப்போம்.
பாஜகவை நிராகரிப்போம்.
அண்ணல் அம்பேத்கரின் புகழ்!
ஓங்குக!
அண்ணல் அம்பேத்கரின் புகழ்!
வாழ்க!
தலைவர் கலைஞரின் புகழ்!
ஓங்குக!
தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ்!
வாழ்க!
தளபதி மு க ஸ்டாலின்!
வாழ்க!
திராவிட தமிழகத்தின் முதல்வர் மு க ஸ்டாலின்!
வாழ்க!
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின்!
வாழ்க!
கிள்ளை மீடியா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.